நமது இந்திய இராணுவத்தினர் சிக்கிம் மாநிலத்தின் அருகே சீன எல்லை அருகே பாதுகாப்பிற்கு சென்றபோது ராணுவ வாகனம் சாலையில் விபத்துக்குள்ளாகி 16 ராணுவ வீரர்கள் இறந்துவிட்டனர். அவர்களுக்கு அஞ்சலி செலுத்தும் வகையில் சென்னை குரோம்பேட்டை மக்கள் விழிப்புணர்வு சங்கம் மற்றும் மூத்த குடிமக்கள் சங்கம் சார்பில் விபத்தில் பலியான 16 ராணுவ வீரர்களுக்கு மலர் அஞ்சலி செலுத்தி மரியாதை செலுத்தப்பட்டது. இந்நிகழ்ச்சிக்கு சங்க தலைவர் டாக்டர் வி சந்தானம் அவர்கள் தலைமையேற்றனர். மூத்த குடிமக்கள் சங்கத்தின் தலைவர் எஸ் மீனாட்சி சுந்தரம் முன்னிலை வகித்து உரையாற்றினார். மற்றும் வழக்கறிஞர் ராமதாஸ், காஞ்சி கணேசன், ராமசுப்பு, பாபுராஜ், போலீஸ் கிருஷ்ணமூர்த்தி, மெக்கானிக் மோகன், ரங்கச்சாரி, வேணுகோபால், தனசேகர், பாரதி, அஞ்சகம் பழனி போன்ற சமூக ஆர்வலர்கள் அனைவரும் பங்கேற்று பலியான ராணுவ வீரர்கள் படத்திற்கு மலர் தூவி மெழுகுவர்த்தி ஏற்றி மரியாதை செலுத்தினர். மேலும் நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட பேச்சாளர்கள் அனைவரும் இந்திய ராணுவ வீரர்களின் தியாகத்தை போற்றி வாழ்த்தினர்.
Preview.